வணக்கம் நேயர்களே. இன்று இரவு எட்டு மணிக்கு பிரதமர் இந்திய மக்களை சந்திப்பார் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம டிவியில் பிரேக்கிங் நியூஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு நமக்குள்ளே இப்போல்லாம் வந்து ரீசெண்டாக ஒரு பயம்தான் வர்றதை மு- பார்க்க முடியுது. காரணம், அந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் அப்படி ஒரு பயம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் மறுபடியும் அப்படி ஒரு எட்டு மணிக்கு பிரதமர் சந்திக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன, ஏன், ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த நியூஸை படிச்சோன்னே எனக்கு டக்குன்னு அங்கே தான் மைண்டு போச்சு சார். இன்று இரவு எட்டு மணிக்கு பிரதமர் உங்களை சந்திப்பார், மக்கள் நாட்டு மக்களை சந்திக்கிறார், உரையாற்றுகிறார் அப்படிங்கிறது தான் போச்சு. என்னன்னா, நம்ம ஒரு டூ டென் டேஸ் பேக் பேசினதே வந்து இந்த கோல்டெல்லாம் வந்து எதுக்கு மக்கள்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் வாங்கிட்டா இந்தியன் எக்கானமிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லை.
ம் அப்படின்னு நான் சொல்லலை.
நீங்க சொல்லலை, நீலேஷ் ஷாங்கிறவர் சொல்லியிருந்தார்.
அவர் யார் இந்த நிலேஷா?
கோட்டக் மஹேந்திரா அச கோட்டக் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியுடைய தலைவர்.
கோத்ரக் அசெட் மேனேஜ்மெண்ட் கம் தலைவர். இன்னொரு ரோல் இருக்கே, அதை சொல்ல. பிரதமர் மோடிக்கு சீஃப் அட்வைசர், சீஃப் எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலில் இருக்கிறார்.
ம் ம் இருக்கார்.
எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கார். பல அட்வைசரில் இவரும் ஒரு அட்வைசர்.
அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, எதுக்கு மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தெல்லாம் கணக்கில்லை.
அதாவது எதுக்கிட்ட விஷ்ணுட்ட தங்கம் இருக்கான், விஷ்ணு நிறைய தங்கம் வச்சுருக்கிறான், அந்த விஷ்ணுவோட தங்கத்தை கையில் மோதிரம்லாம் ஜொலிக்குது, அதனால் விஷ்ணுட்ட இருக்கிற தங்கத்தை அப்படியே கொண்டு போய் ரிசர்வ் பேங்க்கில் வச்சோன்னு வையே, அதாவது இப்போ பதினஞ்சாயிரரூபா விற்குதுன்னு வையே, பத்தாயிரரூபா உனக்கு இப்போதைக்கு கேஷ் செட்டில்மெண்ட்டு, ஐயாயிரரூபா முப்பது வருஷம் கழிச்சு வாங்கிக்கன்னு சொன்னார்.
அதாவது ம் ஆ அதாவது விஷ்ணு கையில போட்டிருக்கிற மோதிரத்தினால நாட்டுக்கு எந்த பலனும் இல்லை, அதனால நீங்க வந்து வாங்கிட்டு
இல்லை, பத்தாயிரரூபா இப்போ வாங்கிட்டு நோட்டு அடிச்சுன்னா பத்தாயிரரூபா கொடுத்துருவேன், முப்பது வருஷம் கழிச்சு ஐயாயிரரூபா கொடுப்பேன்.
அப்படின்னு ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துருந்தார் சார்.
ஆ ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சத்தமே இல்லை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த விஷயத்த நம்ம மட்டும்தான் இதில் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
வேற எங்கேயும் பெருசாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண மாதிரி இல்லை சார். மக்கள் பேச்சுலையும் மக்கள் பேச்சுலையும் மணி பேச்சில் மட்டும்தான் இதை பற்றி பேசியிருக்கோம்.
தேச பக்தர்டா மக்தவன்னா இல்லை, தேச பக்தர்கள் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க மக்கள். நீ தான் கொடுக்க மாட்ட.
ஓகே சார், சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுன்னா டக்குன்னு வந்து இந்த டிஜிட்டல் கோல்டெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி செபி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க.
அது செபியே சொல்லிச்சு, அது கரெக்டான பேச்சு.
செபியே சொன்னாங்க, அது கரெக்ட். ஆனா இப்ப ஆ
நாங்கள் ரெகுலேட் பண்ணலை, உங்கள் பணம் அங்கே போச்சுன்னா எங்களுக்கு தெரியாது, உங்கள் பணம் கோல்டுக்கு பதிலாக செங்கல் கொடுத்தா நீங்கள் தான் வாங்கிக்கணும், நீங்கள் இடிஎஃப்பில் போடலாம், இடிஎஃப் போட்டால் பத்திரமா நாங்கள் வச்சுப்போம், அப்படி அவன் தங்கம் வச்சுருக்கானான்னு நாங்கள் பார்த்துட்டே இருப்போம், நீ ஒரு கிலோக்கு இடிஎஃப் வாங்கினா அவன் ஒரு கிலோ தங்கம் இருக்குது அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்.
ம் ஸோ செபி சொன்னா எல்லாரும் பயப்படுறாங்க, டக்குன்னு ஒரு பயம் வருது.
ஆமாம், அப்போ அவன் ரெகுலேட்டர்ப்பா.
ஆமா சார், செபி சொன்னா எல்லாரும் பயப்படுறாங்கன்றத கவனிச்சாரோ என்னவோ, அவர் நீலேஷ் ஷா என்ன பண்ணியிருக்காரு, செபி கிட்ட போயிருக்காரு. இப்ப நீங்க வந்து செபி கிட்ட வந்து
செபிட்ட போகிறாரு.
அதாவது மோடியின் பிரதமர் மோடியோட எக்கனாமிக் அட்வைசரில் இருக்கிற ஒருத்தர் போய் செபிட்ட சொல்கிறார்.
இந்தியால இருக்கிற இந்தியால இருக்கிற கோல்டு எல்லாத்தையும் ம். ம். கவுன்சில்ல இருக்கிற ஒருத்தர் செபியை அர்ஜ் பண்றாரு. நீங்க வந்து இந்தியால நிறைய பேர் நிறைய எல்லாரும் கோல்டு நிறைய வச்சிருக்காங்க.
ஆ
அதாவது one twenty five percent of G D P கையில வச்சிருக்காங்க கோல்டா. அதனால எந்த யூஸுமே இல்லை. அதை வெளியில கொண்டு வர்றதுக்கு செபி நீங்க ஏதாவது பண்ணுங்க, செபி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி செபியை அர்ஜ் பண்ணியிருக்காரு.
ம் ம் இப்போ என்ன என்ன பண்ணணும்னு அவர் சொல்லலை,
என்ன பண்ணணும்னு சொல்லல, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னப்ப நான் என்ன பண்றேன், நீங்க சொன்ன நம்ம சாட்டர்டே சண்டே எபிசோட்ல மணி பேச்சில் இருக்கிற டாட்ஸை கனெக்ட் பண்ண ட்ரை பண்றேன் சார்.
ஆனால் வெளில அப்படின்னு இருக்கிறார்.
நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, இந்த கோல்ட் பீஸ் எல்லாம் ஒரு லெவல் சேர்ந்தோன்னையும் கம்முன்னு அதை கொடுத்துட்டு நீங்க பிசிக்கலா வாங்கி வச்சுக்கிறது தான் சேஃப் அப்படின்னு.
ஆமாம்,
கரெக்டா அங்க வந்து நின்றுட்டாங்க போல தெரியுதே சார்.
நான் சொன்னேன். ஆமாம், கோல்டு பீஸ் வந்து செபியோட சூப்பர்விஷனில் வருது.
ம்.
போன வருஷம் கூட நீங்கள் போன மாதம் கூட பத்தாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்கீங்க. அந்த பத்தாயிரம் கோடி அவன் கலெக்ட் பண்ணி டாலராக மாற்றி வெளிநாட்டு அமிச்சு வேஸ்டான அந்த தங்கத்தை கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணணும்.
ம்.
அதுக்கு பதிலாக அந்த தங்கத்தை பத்தாயிரத்தை வெளில அனுப்பாமல் அப்படியே அது ஆர்பிஐலேயே தேங்கிச்சுன்னா நாட்டுக்கு எவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறார் அவர்.
Okay sir. இப்போ எனக்கு இதுல சந்தேகம் எங்க வருதுன்னா, கோல்ட் பீஸ்லயும் கை வச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ கோல்ட் பீஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ம்
இப்போ நான் ஒரு ஒரு யூனிட் கோல்ட் பீ வாங்குறேன் சார். இன்னைக்கு ஒரு நூத்தி பத்து ரூபான்னு வச்சுப்போம் சார்.
அதுக்கு ஈக்குவலாக அவன் கோல்டு இப்போ ஒன் வீக்குள்ளே அவன் வாங்கி ஆகணும்.
ஆ.
இன்றைக்கே அவன் அந்த ஈக்குவல் பொசிஷன் க்ரியேட் பண்ணணும்.
ஓகே. அது வந்து உங்ககிட்ட பிசிக்கலாவே இருக்குமா இல்ல?
ஃபிசி ஃபிசிக்கலாக இருந்து கண்டெய்னர் லாக் பண்ணி வச்சுருக்கணும்,
ஓகே.
சேஃபில் இருக்கணும்.
அதை நானே வாங்கி வச்சுப்பேனே சார். அதை ஏன் நான் கோல்ட் பீஸுக்கு போகணும்?
உனக்கு கன்வீனியன்ட் இல்லை, எதுக்கு லாக்கர், அந்த ரெண்ட்டு, அந்த டென்ஷன்னா உனக்காக அவன் பத்திரமா வச்சுருக்கிறான்.
ஓகே. ஓகே.
அது மாதிரி டாட்டா கோல்டு நிறைய பேர் இருக்கிறான், வாங்கி பத்திரமா வச்சுருக்கிறான். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு லேசாக, நீயோ இப்போ அஞ்சு லட்சத்துக்கு சேர்த்து அது பத்து லட்சம் ஆயிடுச்சு, உனக்கு வந்து ஒரு ஆறு லட்சத்தை கொடுத்துட்டு மீதி மூணு லட்சத்தை முப்பத்தஞ்சு வருஷம் கழித்து தரேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கோல்டு கண்டெய்னரை அப்படியே கொஞ்சம் ஆர்பிஐக்கு நடத்திக்கிறேங்கிறாரு.
ம். ம்.
பாவம், நாட்டுக்கு நல்லது தானே, என்ன தப்பு?
இல்ல சார், இங்க தான் வந்து எங்களுக்கு அந்த எட்டு மணி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு.
நான் அதுதான் அவர் சொல்கிறாரு. மானிட்டைஸ்னால் இதுதான். இல்லாட்டா அவர் இன்னொரு ஐடியா சொல்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்கிறார், சாவரின் கோல்டு பாண்ட் மாதிரி கோல்டு பீஸில் வர பணத்தை நீங்கள் ரிசர்வ் பேங்க்குக்கு கொடுத்துருங்க, ரிசர்வ் பேங்க் அதை வச்சு கேம்ஸ் விளையாடின்னு இருப்பான்.
ம்.
என்றைக்கு நீ கோல்டு கேட்குறியோ திரும்பி நான் அந்த ரேட்டில் இன்னும் கொஞ்சம் நோட் அடித்து, இப்போ நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு கோல்டு பீஸ் வாங்கியிருக்கிற, ரிசர்வ் பேங்க் வச்சு விளையாடின்னு இருப்பான். அதில் நீ கோல்டு பீஸ் கேட்கறதுக்கு இருபதாயிரம் ஆயிடுச்சுன்னா நீ கொடுத்த பத்தாயிரத்தையும் கொடுத்துட்டு இன்னொரு பத்து நோட்டு அடித்து திரும்பி ஒரு இருபதாயிரமாக கொடுத்தோன்னா ஐடியாவெல்லாம் இப்படி இருக்குது.
Sir okay sir. அப்போ
அவர் என்ன சொல்கிறாரு, கோல்டு பீஸை கோல்டு பீஸாக வாங்காமல் கவர்மெண்ட்டுக்கு கடனாக கொடுத்தீங்கன்னா சாவரின் கோல்டு பாண்ட் மாதிரி கொடுங்கங்கிறாரு.
ம். இந்த சாவரின் கோல்டு பாண்டே கிக் ஆஃப் ஆகலையே சார்.
சாவரின் கோல்டு பாண்ட் மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் திரும்பி கோல்டாக கொடுங்கன்னா அந்த லாஸ் யார் எடுத்துப்பான்?
ம்.
முன்னாடி சாவரின் கோல்டு பண்ணால் கவர்மெண்ட் லாஸ்ட் எடுத்துக்கிறான், கவர்மெண்ட்டு இருபது பர்சன்ட் கடன் வாங்குறான்.
ம்.
இப்போ இவன் செபி பாட்டுக்கு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு திரும்பி வரச்ச எவன் கொடுக்கறது? இப்போ பதினஞ்சாயிரம் இருக்குது தங்கம், கண்ணை மூடி கண்ணை திறத்துக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
நோட் பண்ணிக்கங்க.
பதினஞ்சாயிரரூவா ஆ அது பதினஞ்சாயிரத்துக்கு போய் அது இருபத்தஞ்சா ஆயிடுச்சுன்னு வை, இந்த பத்தாயிரம் நட்டத்தை யார் கொடுப்பான்?
எல்லாரும் நோட் பண்ணிக்கங்க. ம்.
கவர்மெண்ட்டு ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பான், மீதி யார் கொடுக்கறது?
Okay sir. அப்போ கோல்ட நான் வாங்கி வச்சிருந்தாலும் பிரச்சனை, கோல்ட் பீஸா வச்சிருந்தாலும் பிரச்சனை, வரப்போகுது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. அவர் ரைட் சைடில் பெட்டில் இருந்துக்கிறாரா, லெஃப்ட் சைடு பெட்டில் இருந்துக்கிறாரான்னு தெரியும்.
நீங்க என்ன சார் ட்ரம்ப்புக்கும் அதே தான் சொல்றீங்க. எல்லாரையும் ட்ரம்ப் மாரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கே சார்.
உண்மை அப்படி தானே. இப்போ Demonetisation எனக்கு ரொம்ப பிடிச்ச இவெண்ட்.
ம். ம்.
ஏன்னா சாதாரணமாக ரோட்டில் சுற்றி இருந்தவனை டிவியில் உட்காத்தி வச்சு அழகு பார்த்தது தமிழ்நாடு. அது ஏன் நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா, மற்றவன் வந்தவன்லாம் இந்த ம நங்கநல்லூர், வெஸ்ட் மாம்பலம், மயிலாப்பூரை சேர்ந்தவன் என்ன மாதிரி தான்.
ம்.
அது வந்து நம்ம கணத்தில் அடிச்சுட்டு இப்படி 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 கணத்தில் அடித்து Demonetisation தான் உலகத்திலே பெஸ்ட்டு ஸ்கீமு, எல்லா கருப்பணமும் வெளில வந்துடும், அதுக்கப்புறம் கருப்பணமே இருக்காதுன்னீங்க.
ம்.
நான் தான் சொன்னேன், டேய் கருப்பு பணம்லாம் வராது, நைட்டு பகலும் நைட்டுமா கடை கோல்டு கடை இருந்து பிஸ்னஸ் பண்ணின்னு இருப்பான், பணம்லாம் கோல்டாக மாதிரி காணாமல் போய்டும்னு.
ஆமா. ம்.
அதான் ஆச்சு.
ஆமா.
கொடுத்ததோட ஜாஸ்தி பணம் திரும்பி வந்துடுச்சு. In fact number of dates கம்மி பண்ணி தமிழ்நாட்டு மொத முதல் முப்பது நாளைக்கு எல்லோரும் நம்மளை திட்டின்னு இருந்தாங்க. சின்ஸ் ஒரே ஆள் நான் மட்டும்தான் இருந்தேங்கிறதுனால எல்லா டிவிலையும் போட்டி போட்டு கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
ஒரு கார், வீட்டுக்கு கார் வந்துடும். ஒரு அதில் வேறு என்ன சொன்னால், ஒரு வாட்டி எவ்வளோ தூரம் டிமாண்ட் ஆகிடுச்சு என்னன்னா, ரெண்டு சட்டை தூக்கி போட்டு காரில் வந்துருங்க,
<laughs>
அந்த சேனல்லேருந்து வந்தேன்னு இந்த சேனலில் தெரியக்கூடாது, சட்டம் சட்டம் மாற்றிடுங்க சார்,
தெரியும். ஓகே. ஆ ஆமா சார். அதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணுவோம். மேல ஒரு கோட்ட போடுவோம். கோட்ட கழட்டுவோம்.
மேலே போட்டுவோம் சார், சாப்பிட்லங்க, சாப்பாடெலாம் நாங்கள் போட்டுக்கிறோம் சார், வாங்க சார்.
அதெல்லாம் பண்ணுவோம். சாண்ட்விச் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம்.
ஆமாம், ஏன்னா நான் ஒரு ஆள் தான் அது தப்புன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது தப்பு தான். பட் நம்ம வந்த ஏரியாவில் நீ கூப்பிட்ட ஆளெல்லாம் தப்புன்னு சொல்கிற தைரியம் இருக்கணும்ல.
ம்.
இப்போ கூட ஒருத்தர் சொன்னார், பன்னெண்டாயிரத்து இருக்கும்போது இது இங்கே போய் தங்கம் வாங்க சொல்கிறாங்க, வாங்கினா ஏறுமா, இனிமேல் பீக் ஆகிடுச்சுன்னாரு.
ம்.
நான் அப்போ கூட என்ன சொன்னேன், இதுதான் பீக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்னு.
ம்.
அங்கேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஏறிடுச்சு இப்போ.
ம். நோ நீங்க தான் சொன்னீங்க. இப்ப இப்படி ஒண்ணு வருது அப்படின்னா, இதுக்கு பின்னாடி எஸ்ஸா? நோவா? உங்களுடைய இன்ஸ்டிங்க்ட் என்ன சொல்லுது?
அதெல்லாம் இன்ஸ்டிங்க்ட்லாம் வச்சு சொல்ல முடியாது.
உங்களுடைய பிஹைண்ட் the screen நீங்க பார்த்த விஷயங்கள வச்சு, நீங்க அந்த டாட்ஸ் கனெக்ட் பண்ணியிருப்பீங்கல்ல சார்?
சரி, இப்போ நம்மளுக்கு கோல்டு பீஸ்
அப்படி கனெக்ட் பண்ணி தானே Demonetisation தப்புன்னு சொன்னீங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா இது டெஃபினட்டாக தப்பு.
One twenty five percent of G D P மக்கள்கிட்ட கோல்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம் ஆமாம்,
அப்படின்னா ஒரு ஒரு ஆண்டுக்கு இந்தியால நூறு ரூபாய்க்கு நம்ம ஒரு பொருள் ஆ.
டேர்ன் ஓவர். இப்போ இது அவன் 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 தான் இவனெல்லாம் எப்படி அசட் மேனேஜர் கம்பெனியை போட்டான்னு தெரில. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.